Aalaya maniyosai channel அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பாலா. நம்ம இப்போ வந்திருக்கிறது வந்து ஆந்திராவில் இருக்க காணிப்பாக்கம் என்ற சுயம்பு விநாயகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம், எப்படி இருக்குது தரிசனம்னு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது பிள்ளையார் கோயில், நல்லா நவீன வசதியாக பண்ணியிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா அப்படியே இதுதான் சிவன் கோயிலுங்க, தெரியுதுங்களா? இன்னும் ஜூம் பண்ணி இது சிவன் கோயில். அப்படியே வந்தீங்கன்னா இது பெருமாள் கோயில். நாம் இப்போ காணிப்பாக்கம் கோயில் தான் வந்திருக்கோங்க. ஆந்திராவில் இருக்குது சுயம்பு விநாயகர். அதுதான் ஸ்பெஷல் இந்த பிள்ளையார் கோயிலில். ஆனால் நல்லா டெவலப் ஆகிடுச்சு. நான் வந்து ஒரு கடைசியாக வந்து ஒரு செவன் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்தேன். ஆனால் அந்த மண்டபம் இதெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போ எல்லாம் டெவலப் பண்ணியிருக்காங்க. பேசிக் வசதி எல்லாமே இருக்குது. வாங்க காமிக்கிறேன், பார்க்கலாம்.
இந்த காணிப்பாக்கம் பிள்ளையார் கோயிலை கட்டினவர் முதலாம் குலோத்துங்க சோழனான ஒரு சோழ மன்னன் தாங்க. பதினொன்றாம் நூற்றாண்டு முற்பகுதியில் கட்டியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறாம் வருஷத்து சுமாரில் விஜயநகர பேரரசால் விரிவுபடுத்தப்பட்டு புனரமைக்கப்பட்டதுங்க. இங்கே விநாயகர் இருக்கிறவர் வந்து மூலவராக இருக்கிற விநாயகர் வந்து வரசித்தி விநாயகர்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற மூலவரான விநாயகர் கிடைச்சதே ஒரு அற்புதமான விஷயங்க. முதலாம் குலோத்துங்க சோழன் கட்டியிருக்காருல அந்த கோயிலை, அதுக்கு முன்னாடியே ஒரு மூணு சகோதரர் இருந்திருக்காங்க. அவங்க வந்து மூணு பேரும் ஒரு ஊனமுற்றவங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் வந்து ஊமை, ஒருத்தர் பார்வையற்றவர், ஒருத்தர் காது கேட்காதவங்க. அவங்க வந்து விகாரபுரின்னு ஒரு கிராமத்தில் தனக்கு ஒரு இல்லை ஒரு வயலை நீர் பாய்ச்சிட்டு இருந்திருக்காங்க ஒரு கிணத்துலேருந்து எடுத்து. ஒரு சமயத்தில் கிணத்துல தண்ணி வராமல் போகவே அதை ஆழப்படுத்தலான்னு இறங்கி வேலை செஞ்சுட்டு இருந்தபோது ஒரு இடத்துல நோண்டுறாங்க. அப்போ வந்து கிணத்து தண்ணி வந்து வந்திருக்கு, சிவப்பாக வந்திருக்கு. என்னடான்னு நோண்டும் போது ஒரு கல் சிலை இருந்திருக்கு. அந்த கல் சிலையில் உளிப்பட்டு அங்கேருந்து ரத்தமாக வந்துட்டு இருந்தது. அச்சச்சோ பயந்துட்டாங்க அந்த நேரத்தில். சரி பரவாயில்லன்னு அதை தொட்டும்போது அவங்களுடைய ஊனம் குணமாயிடுச்சு. மூணு பேரும் குணமாயிட்டாங்க. அதை வந்து ஊர் மக்கள்கிட்ட சொல்ல ஊர் மக்கள்லாம் வந்து சேர்ந்து அந்த சிலையை தோண்டி எடுக்கிறாங்க. அதுதான் இந்த சுயம்பு விநாயகர். அவ்வளோ புகழ்பெற்ற அந்த சுயம்பு விநாயகர் தாங்க இங்கே மேலேயே வச்சுருக்காங்க, அந்த கிணத்து பக்கத்துலேயே. அதுதான் இப்போ மூலஸ்தானமாக இருக்குது. அதனால தான் அந்த மூலஸ்தானம் சுற்றி ஈரமாக இருக்கும். நீங்கள் பார்த்ததுன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அந்த சிலையை வெளியே எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டே இருந்தது தான் சாமி சிலை. அதெல்லாம் பெரிய ஒரு ஆச்சரியமாக பார்த்துருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் தேங்காய் உடைச்சாங்க. அந்த தேங்காய் வந்து காணி நிலம் ஃபுல்லாகவே அந்த தேங்காய் தண்ணி நின்று தான் அவ்வளோ தேங்காய் உடைச்சிருக்காங்க. அதனால தான் காணிப்பாக்கன்ற ஒரு பேர் வந்ததுன்னு சொல்லாங்க. இந்த கோயிலில் ஒரு முக்கியமான ஒரு பழக்க வழக்கம் இருக்குங்க. யாராவது தப்பாக சொல்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அவங்கள கொண்டு வந்து சாமி முன்னாடி நின்று சத்தியம் செய்ய சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி பொய் சத்தியம் பண்ணுறவங்களுக்கு தொண்ணூறு நாளில் தண்டனை கிடைக்குமா அப்படின்ற ஒரு பழக்கம் வழக்கம் இருக்குங்க. இதுதான் மூலவர் சிலை, சுயம்பு விநாயகர். அருமையாக இருக்கிறார் பாருங்க. கும்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்தாச்சுங்க. காம்பவுண்டு தான் இது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் இருக்குது தாங்க. இங்கே தான் நம்ம போகிறோம் அடுத்தது. இங்கே சின்ன கோபுரம் ஒன்று இருக்குது, பின்னாடி ராஜ கோபுரம் இருக்குது. இது நுழைவாயில் கோபுரம். அது பின்னாடி தெரியுது பாருங்க, அதுதான் ராஜ கோபுரம், சிவன் கோயில் இது. இது தனி காம்பவுண்டாக இருக்குது, அது தனி காம்பவுண்டாக இருக்குது.
நம்ம இப்போ காணிப்பாக்கம் சிவன் கோயிலில் தான் இருக்குங்க. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க இந்த இடம். இது வந்து சுற்றுப்புற பூங்கா அவ்வளோப்பா வச்சுருக்காங்க. நிறையா சிலைகளை வச்சுருக்காங்க. எல்லாம் சுதை சிற்பமாக தான் வச்சுருக்காங்க, கல் சிலைகள் இல்லை. பாருங்கள், முருகர் சிலை எப்படி இருக்குது. இப்போ வியூ நல்லா தெரியும் நினைக்கிறேன், சிவன் கோயில் வியூ. அப்படியே உள்ளே போகலாம், பார்க்கலாம் வாங்க. அப்படியே பாருங்கள், இந்த பக்கம்லாம் பிள்ளையார் நிறையா சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது.
இன்றைக்கும் இந்த காணிப்பாக்கம் விநாயகர் கோயிலில் அந்த கிணத்து தண்ணி தான் தீர்த்தமாக கொடுக்குறாங்க. அதை பருகுனா நம்ம குறையெல்லாம் தீருன்றது சுற்று வட்டார நம்பிக்கைங்க. இந்த சிவன் கோயில் நுழைவாயில பாருங்க, ஒரு பெரிய கார்டன் வச்சு நடு நடுவில் சுதை சிற்பம் மாதிரி விநாயகர், முருகர் எல்லா சிலையும் வச்சுருக்காங்க. நந்தி சிற்பம் பாருங்கள், எவ்வளோ பெருசு நந்தி சிலை. விநாயகர் இங்கே சிவன் சிலை பெருசாக இருக்குது, விநாயகர் அதோட பெருசாக இருக்காரு. ஏன்னா மூலவரே இங்கே விநாயகர் தானே.
அட்டகாசமான சிவன் சிலை அருமையாக வர்ணம் பூசப்பட்டு அட்டகாசமாக இருக்குங்க. நுழைவாயிலே எல்லா சிலையும் வச்சுருக்காங்க, விதவிதமான விநாயகர். நான் சொன்ன மாதிரி இங்கே இருக்கிற விநாயகர் வந்து வரசித்தின்னு சொல்கிறாங்க. அதேமாரி நிறைய வகை விநாயகர் இருக்காங்க. நீங்கள் இது மகாராஷ்டிரா பக்கம் போனீங்கன்னா எட்டு வகை விநாயகரை தரிசிக்கலாங்க, அஷ்ட விநாயகர் கோயில்னு சொல்லிட்டு. அதில் ஒரு வகை இந்த வரசித்தி விநாயகர். இதுதான் சிவன் கோயில் போகிற ராஜகோபுரத்துக்கு கீழே நிற்கிறோம் நம்ம. இங்கே சில கடைகள்லாம் இருக்குது, பொருள்லாம் வாங்கினா வாங்கிக்கலாம், அந்த ஏற்பாடு வச்சுருக்காங்க. நம்ம கொடிமரத்துக்கிட்ட வந்துட்டு இருக்க சிவன் கோயில். இங்கே வந்து ஃபுல்லாக கற்கோயில் தாங்க. கல் கொடிமரம் இருக்குது பாருங்கள், அது பக்கத்தில் பித்தளையில் கொடிமரம் வச்சுருக்காங்க. கும்பிட்டுட்டு போகலாம். முன்னொரு காலத்தில் இங்கே அரசனுக்கு சொந்தமான ஒரு மாந்தோட்டம் இருந்ததாங்க. அதுலேருந்து கனியெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா. விகிதா என்ற ஒருத்தன் அதை தெரியாமல் பறித்து சாப்பிட்டுட்டான். இதை கண்டுபிடிச்ச அரசர் அவன் ரெண்டு கையிலையும் வெட்டிட்டாரு. அறியாமல் செய்த த பிழைக்கு இவ்வளோ பெரிய தண்டனையான அந்த துடித்த விகிதா என்ன பண்ணார்னா, இந்த காணிப்பாக்கம் நதியில் நீராடி விநாயகரை மனமுருக வேண்டி பாகுதா, அதாவது பாகுனா கை, கை தானே வேண்டி இருக்காரு. அவனுக்கு கையும் கிடச்சது, நதிக்கு பாகுதா என்ற பெயரும் கிடைச்சது. இதுதான் அந்த நதியோடைய வரலாறுங்க. நான் இப்போ சிவன் கோயிலுடைய உள் பிரகாரத்தில் இருக்கோம். இதுதான் அம்பிகை. அருமையாக காட்சி தருகிறார் அம்பிகை. அப்படியே பார்த்துட்டு வெளியில் வந்தீங்கன்னா இங்கே குரு பகவான் இருக்கிறாரு, துர்க்கையும் இருக்கிறாங்க. இது ஒரு அருமையான கோயிலுங்க. இந்த காணிப்பாக்கம் விநாயகர் கோயிலில் இருக்கிற மூலவரான விநாயகருக்கு மற்ற கோயிலில் இருக்கிற மாதிரி தும்பிக்கையெல்லாம் தெளிவாக தெரியாது. ஏன்னா சுயம்பு விநாயகர், அதனால தான் அப்படி இருக்கிறாரு. இது குரு பகவான். அப்படியே கும்பிட்டுட்டு இங்கேயும் விநாயகர் இருக்கிறாரு. பெரிய சைஸ் விநாயகர். இங்கே சிவன் கோயில் பார்த்துட்டு அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பெருமாள் கோயில் இருக்குங்க. இதுக்கு முன்னாடியே கோயில் கடி கல் கொடி மரம் இருக்குது பாருங்க. இதுதான் பெருமாள் கோயில், வரதராஜ பெருமாள் சொல்கிறாங்க. இதுதான். எதிர்க்க நிறைய பில்டிங் இருக்குது, எல்லாம் லாட்ஜிங் தாங்க. இங்கேயே தங்கிட்டு காலையில் தரிசனம் ரூம்லேருந்தே பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு ஏற்பாடெல்லாம் இருக்குங்க. வாங்க அப்படியே சைட் கேட்டு வழியாக போகலாம். முன்னாடி யாரும் ஓப்பன் பண்ணல, சைட் கேட்டு வழியாக தான் விட்றாங்க. இதுதாங்க. இதுவும் ஒரு சின்ன கற்கோயில் தாங்க. பெருமாள் இருக்கிறாரு, வரதராஜ பெருமாள். கருடன் கருடனை தரிசிச்சுட்டு உள்ளே போகலாம்.
இதுதான் என்ட்ரன்ஸுங்க, துவாரபாலகர். இங்கேயும் உள்ள புகைப்படம் எடுக்க அனுமதி இல்லை. இது தாயார், இங்கே மட்டும்தான் பார்க்க முடிஞ்சது. இது பிரகாரம். அப்படியே கும்பிட்டுட்டு வெளியில் வந்தீங்கன்னா இங்கே ஒரு கொடிமரம் இருக்குது. இதுவும் ஒரு ஆஞ்சநேயர் சிலை இங்கே இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா நமக்கு பிரசாதம் கொடுத்தாங்க, வாங்கிட்டு கிளம்பிடலாம். ஓ நமோ நாராயணாய. குடி தண்ணியெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் கண்டிப்பாக விஜயநகர பேரரசு தான் கட்டிருப்பாங்க. அவங்களோட ஸ்டைலில் தான் இந்த பெருமாள் கோயில் இருக்குது. விஜயநகரோட ஸ்டைலு, அவங்க பேர விஜயநகர பேரரசு தான் அந்த மன்னர்கள்லாம் இந்த மாதிரி கட்டுவாங்க. இதுதாங்க என்ட்ரன்ஸு, காணிப்பாக்கம் கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸு. நீங்கள் அந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா, ட்ரெயினில் வரணும்னு நினச்சிங்கன்னா நேராக சித்தூர் வரைக்கும் வந்துடலாம். அப்படி ஃப்ளைட்டில் வரணும்னு நினச்சிங்கன்னா ஒன்று ஹைதராபாத்லேருந்தோ இல்லை சென்னையிலேருந்தோ நீங்கள் திருப்பதி வந்து தான் இங்கே வர முடியும். அப்படி ரோடு வசதியாக ரோடு வழியாக வரணும்னு நினச்சிங்கன்னா நிறையா வழி இருக்குங்க. சித்தூர்லேருந்து நிறையா தினசரி பேருந்துலாம் இருக்குது. திருப்பதிலேருந்து எழுபது கிலோமீட்டர் தூரம் தான் இந்த காணிப்பாக்கம் கோயில். அட்டகாசமான ஒரு வசதியெல்லாம் இருக்குது. டாக்ஸி வசதி, ஆட்டோ வசதியெல்லாம் இருக்குது. சித்தூர்லேருந்து அடிச்சு பிடிச்சிட்டு வந்துடலாம். இந்த கோயில் திறந்திருக்கும் நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் நாலு மணி முதல் ஒம்பதரை வரைக்கும் திறந்துருக்குங்க. நீங்கள் க்யூவை பொறுத்து லேட்டாகவும் சீக்கிரமாகவும் பார்க்கலாம். அது உங்களுடைய லக்கு. இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் விநாயகா போற்றி போற்றி.